நான் ஒரே ஒரு புன்னகையை கண்டேனே.
இவன் பூவிரியும் சோலையிலே மணவா.
அகத்தியன் தெரிவித்திருக்கின்றான்.
அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் சுவாமி?
இதோ தெரிவிக்கிறேன் தேவி. அண்டங்கள் 1008, அவதாரங்கள் 108, 108 அவதாரங்களிலே 107 அவதாரங்கள் எடுத்தாகிவிட்டது. 108வது அவதாரமாக நீ பூலோகத்திலே மானிட பிறப்பாக பிறக்க வேண்டும் தேவி.
மானிட பிறப்பாக பிறக்க வேண்டும் என்று கூறுகிறீர்கள்.
உண்மைதான்.
யாருக்கு பிறக்க வேண்டும், யாருக்கு மகளாக நான் பிறக்க வேண்டும் கூறுங்கள் தன்.
இதோ தெரிவிக்கிறேன் தேவி. அந்த தெலுங்காபுரி சீமையில் ஆண்டு வரும் கோட்டை பெருமாளும் கோட்டை கருப்பாயும் நம்ம தீவிர பக்தராக இருக்கின்றார்கள். அன்னவர்கள் வயது 60 வயதாகின்றது. கோட்டை கருப்பாய்க்கு 55 வயதாகின்றது. இந்த தள்ளாத வயதிலும் ஒரு ஆண் குழந்தை வாரிசு வேண்டும் என்று நம்ம நோக்கி பூஜித்து வருகின்றார்கள். ஆனால் அன்னவர்களுக்கு ஆண் குழந்தை வாரிசு கொடுக்க போவதில்லை. ஒரே பிரசவத்தில் அவர்கள் வயிற்றிலே 7 பெண் குழந்தைகளாக பிறக்க வேண்டும் தேவி.
அப்படியே ஆகட்டும் சுவாமி. சுவாமி, இங்கு வைக்கப்பட்டிருக்க 7 கரகங்களும் எதற்காக வைக்கப்பட்டிருக்கிறது?
தேவி, 7 அதாவது 7 பிறப்பாக பிறக்க வேண்டும் என்று தெரிவித்தேன் அல்லவா?
ஆம் சுவாமி.
அப்படி 7 பிறவிகளாக பிறந்து 7 ஊரில் சென்று அருள்பாலித்து ஒரே உருவமாக மகமாய் என்று அவதாரம் எடுத்து அந்த மைசாசுரனை அழித்து என்னுடைய வாதாரம் வந்து அடைய வேண்டும்.
சுவாமி, நான் இந்த பூலோகத்தில் பிறக்க வேண்டும் என்றால் இந்த பூலோகத்தில் தெய்வ நம்பிக்கை இருக்கிறதா என்பதா நான் சோதித்து பார்க்க வேண்டும். இந்த 7 கரகத்திற்கும் உயிரெழுப்பி தாருங்கள் சுவாமி.
தேவி, இதோ இப்பொழுது உயிரிழப்பை தருகின்றேன். அதற்கு முன்பதாக நீ 7 ஊரில் சென்று அருள்பாலிக்க வேண்டும் என்று தெரிவித்தேன் அல்லவா?
ஆம் சுவாமி.
முதலாவது பிறப்பாக அந்த நார்த்தமலையிலே நார்த்தமலை முத்து மாரியம்மனாக அவதாரம் எடுத்து அங்கு வரும் பக்தர்களுக்கு அருள்காட்சி கொடுத்து வர வேண்டும் தேவி.
இரண்டாவது பிறப்பாக,
இரண்டாவது பிறப்பாக அந்த இருதலப்பட்டியிலே இருதலப்பட்டு முத்து மாரியம்மனாக அவதாரம் எடுத்து அங்கு வரும் பக்தர்களுக்கு அருள்காட்சி கொடுத்து வர வேண்டும் தேவி.
மூன்றாவது பிறப்பாக,
மூன்றாவது பிறப்பாக அந்த திருவப்பூரிலே திருவப்பூர் முத்து மாரியம்மனாக அவதாரம் எடுத்து அங்கு வரும் பக்தர்களுக்கு அருள்காட்சி கொடுத்து வர வேண்டும் தேவி.
நான்காவது பிறப்பாக,
நான்காவது பிறப்பாக வைட்டூரிலே வைட்டூர் முத்து மாரியம்மனாக அவதாரம் எடுத்து அங்கு வரும் பக்தர்களுக்கு அருள்காட்சி கொடுத்து வர வேண்டும் தேவி.
ஐந்தாவது பிறப்பாக,
ஐந்தாவது பிறப்பாக அந்த கொன்னையூரிலே கொன்னையூர் முத்து மாரியம்மனாக அவதாரம் எடுத்து அங்கு வரும் பக்தர்களுக்கு அருள்காட்சி கொடுத்து வர வேண்டும் தேவி.
ஆறாவது பிறப்பாக,
ஆறாவது பிறப்பாக கண்ணபுரத்திலே கண்ணபுர முத்து மாரியம்மனாக அவதாரம் எடுத்து அங்கு வரும் பக்தர்களுக்கு அருள்காட்சி கொடுத்து வர வேண்டும் தேவி.
6 கண்ணுக்கு இளைய கன்னியாக நான் எங்கு பிறக்க வேண்டும்?
6 கண்ணுக்கு இளைய கன்னியாகிய ஏழாவது கன்னியாக ஏழாவது ஊரிலே அந்த சாஞ்சல் சமயபுரம் சாதித்தது கண்ணபுரம் என்று சொல்லப்பட்ட அந்த ஸ்ரீரங்க ரங்கநாதர் ஆலயத்திற்கு அருகில் அவனுடைய தங்கையாக வைஷ்ணவியாக அவதாரம் எடுத்து பிறகு முத்து மாரியம்மனாக அவதாரம் எடுக்க வேண்டும். ஆகையினாலே சாஞ்சல் சமயபுரத்திலே சமயபுரம் முத்து மாரியம்மனாக அவதாரம் எடுத்து அங்கு வரும் அருளாட்சி கொடுத்து வர வேண்டும் தேவி.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
இப்படி 7 ஊர்களில் அருள்பாலித்து ஒரே உருவமாக மாறி மகமாயி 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 என்று அவதாரம் எடுத்து பூலோகத்திலே அந்த மகிஷாசுரனை அழித்து பூலோக மக்கள் தெய்வ நம்பிக்கை நிலைபெறச் செய்ய வேண்டும். அதுக்கு பிறகு பாதரம் வந்து அடைய வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
உனக்கு சந்தேகம் வந்துவிட்டது அல்லவா?
ஆம் சுவாமி.
நான் தன்னந்தனிமையாக பூலோகத்தில் செல்ல வேண்டும் என்றால் 7 கரத்து சக்தி சக்தி என்று உயிர் கொடுக்க வேண்டும்.
ஆம்.
அருளாடி சக்தி நீதி இருக்கின்றது, நேர்மை இருக்கின்றதா என்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்று தெரிவிக்கின்றாய். அதற்கு துணையாக நீ பூலோகத்திலே தன்னந்தனிமையாக பிறக்க முடியாது. உனக்கு பக்கத்துணையாக இதோ தெரிவிக்கிறேன் தேவி.
என யார் வருகிறார்கள்?
அந்த அழகர்மலையில் வாழ்கின்ற 18ஆம் படி பெரிய கருப்பைக்கு பக்கத்துணையாக அனுப்பிக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் அந்த கொல்லிமலையில் வாழ்கின்ற மாசி சின்ன கருப்பையும் உனக்கு பக்கத்துணையாக அனுப்பிக்கின்றேன். மூவரும் சேர்ந்து அந்த மகிஷாசுரனை அழித்து பூலோக மக்களுடைய தெய்வ நம்பிக்கை நிலைபெற செய்துவிட்டு என்னுடைய பாதாரம் வந்து அடைய வேண்டும் தேவி.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
இப்பொழுது சக்தி நிலைநாட்டி தருகின்றேன். மகனே பெரிய கருப்பு, மகனே சின்ன கருப்பு,
தாய் தந்தை, தங்கள் இருவர் பாதத்தையும் வணங்குகின்றேன். தங்கள் அழைத்த காரணம்?
பல்லாண்டு வாழ்க மகனே. இதோ தெரிவிக்கின்றேன். ஒரு தாய்க்கு சந்தேகம் வந்துவிட்டது. பூலோகத்திலே மானிடப்பிறப்பாக பிறக்க வேண்டும் என்றால் நீதி இருக்கின்றதா, நேர்மை இருக்கின்றேன். இப்பொழுது அழைத்து பார். பூலோக மக்களிடையே இவ்வூரிலே ஆலவளம்பட்டி கிராமத்திலே தெய்வ நம்பிக்கை நிறைந்து காணப்படுகிறது என்பதை நிரூபித்து காட்ட வேண்டும் மகனே.
தந்தையே, தாங்கள் விளையாட்டுக்கு ஒரு எல்லையே இல்லையா? இருந்தாலும் பரவாயில்லை, இந்த மண்ணுலகிலே தங்கள் இருவரையும் நம்பித்தான் மண்ணுலகிலே நான் பிறந்து வந்தேன். அப்படி இருந்தாலும் என் தாயாகப்பட்டவள் மண்ணுலகிலே 7 சக்தியாக உருவெடுத்தது உண்மை என்றால் எனக்கு காட்சி கொடுக்க வேண்டும். அன்னவர்களுக்கு நாங்கள் மூவேரும் நன்றி. விண்ணுக்கு மண்ணுக்கு நின்று நாங்கள் காட்சி கொடுத்து வருகிறோம். தங்களுடைய ஆசீர்வாதமும் எங்களுக்கு வேண்டும். அப்படியானால் என் மண் அமர்ந்திருக்கும் ஆண்கள் மீதும் பெண்கள் மீதும் அருளாக இறங்கி எனக்கு காட்சி கொடுக்க வேண்டும். தங்களுடைய சக்தி இருக்கிறதா, நீதி இருக்கிறதா என்று இந்த மண்ணுலகிலே நான் காட்டி நிரூபித்து விட்டு நான் தங்களுடைய பாதத்துக்கு வந்து சேர்கிறேன் தந்தையே.
படுத்திருக்கவங்க அனைவரும் எழுந்திருச்சு உட்காருங்க. சின்ன குழந்தைகளை வச்சிருந்தா தூக்கி மடியில வச்சுக்கோங்க.
ஆதிபராசக்தி அன்னையே,
வச்சிருக்கேன்.
இந்த மண்ணுலகிலே பேரும் புகழும் பெற்ற காட்டு நாச்சியம்மன் தாயே, எங்கே இருக்கின்றாய்? உன்னுடைய அருள் சக்தி இந்த மண்ணுலகிலே உன்னை நாடி நான் வந்திருக்கும். எனக்கு மட்டுமல்ல, இந்த மண்ணுலகிலே வாழக்கூடிய உன்னையே தஞ்சம் என்று வாழக்கூடிய ஊர் பொதுமக்களுக்கும் தாய்மார்களுக்கும் விண்ணுக்கு மண்ணுக்கு நீ என்று காட்சி கொடுப்பது உண்மை என்றால் காட்டு நாச்சியம்மா அழகை வர்ணித்தால் எப்படியெல்லாம் வர்ணிப்பேன் தெரியுமா?
ஆ
அருள் கொடுக்கும் அன்னையே,
தாயே
எனாதிபராசக்தியே,
தாயே
வா.
இந்த உலகம் காக்கும் என் அயிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகியே, என் தாயை இந்த ஊரை காக்கும் காட்டு நாச்சி அம்மா, உன்னுடைய விந்தையை காட்டிடம்மா அம்மா.
ஹலோ ஹலோ.
தாயே ஓடியா ஓடியா
ஓடிவா ஓடிவா தாயே.
உன் அழகி பிறந்ததம்மா அந்த அயோத்தி நகர் பட்டணமா, உன் சூளம் பிறந்ததடி என் தாயே, அந்த துளங்கி மாமணி மண்டபமோ உன் உடிக்க பிறந்ததடி என் தாயே காட்டு நாச்சியம்மா அந்த உத்திரசம் பூமியிலே.
ஏய் ஓடி வா,
உன் பண்ப பிறந்ததடி என் தாயே காட்டு நாச்சி அம்மா அந்த பளிங்கு மாமணி மண்டபமோ.
வாடா வாடா.
நார்த்தமலை எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட மகமாயி வரும் அம்மா.
தாயே நாட்டாமல எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்து மாரி ஓடி மாமா ஓடியா
குடி கொண்ட மகமாயி
நார்த்தமலை எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே அடி வர வேண்டும் அம்மா
ஓடியா தாயே
ஏ
மகமாயி.
தாயே நாட்டாமல எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே ஆடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
இந்திரப்பட்டி எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட மகமாயி வரும் அம்மா.
சாமி
எடுத எடு உள்ள விட்டு எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட
தாயே
ஓடி ஓடியா,
மகமாயி மகமாயி தாயே.
ஓடி வா ஓடி வா.
திருப்பூர் எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட மகமாயி வரும் அம்மா.
பெருமா ஓடியா ஓடியா தாயே தாயே உளவட்டி எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட மகமாயி ஓடி வாமா.
கண்கச்சி மக்களையோ சிவகலையோ உனக்கு கடுங்கோவா அகலையோ மகமாயி.
சிவக்கலையோ சிவக்கலையோ கடுங்கோவம் அகலையோ அகலையோ.
மூக்கு சிவக்கலையோ சிவகலையோ உனக்கு முங்கோவா அகலையோ மகமாயி.
உனக்கு சிவக்கலையோ சிவக்கலையோ முன்கோபம் அகலையோ அகலையோ.
உத்தமிய பத்தினியே பத்தினியே தாயே ஓடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
தாயே உத்தமிய பத்தினியே பத்தினியே தாயே ஓடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
மஞ்ச முகத்தலகி முகத்தலகி தாயே மங்காத சோதியவ ஒடிவம்மா.
தாயே மஞ்சள் முகத்தழகி மகமாயி ஓடி வாமா ஓடி வாமா ஓடி
அஞ்சு தலை நாகம் போலே நாகம் போலே நீதான் அடி வர வேண்டும் மகமாயி.
ஓடி அஞ்சுதான் நாக போலே நாக போலே அடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா ஓடியா
அடி தாயே ஒடி வரும் பொங்கரகா உங்கரகா.
சத்தத்துக்கு ஓடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
இந்த ஒரு எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட காட்டு நாச்சி வடிவம்மா.
இந்த ஒரு எல்லையிலே எல்லையிலே உனக்கு பெண் இல்லையா பெண் இல்லையா.
பத்தினியே பத்தினியே நீதான் அடி வர வேண்டும் மகமாயி.
ஓடியா ஓடியா ஓடி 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 ஓடியா. உதவிய பத்தினியே பத்தினியே ஒரு சொல் வார்த்தையே ஓடி வாமா.
ஒன்னா கரகமோடி உங்கரகா உங்கரகா.
முகத்தழகி மகமாய் ஓடி வாமா ஓடி வாமா.
தாயே ரெண்டா கரகமடி கரகமடி தாயே எடுத்தாடு பூங்கரகா உங்கரகா.
கரகமடி கரகமடி ஓடி வர ஆடு மாமா ஆடு மாமா.
கட்டி போல வெப்பிலையோ வெப்பிலையோ உனக்கு அலியம்மன் அருமருந்தோ மகமாயி.
கேகலையோ அது வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
ஈட்டி போல வெப்பிலையா வெப்பிலையாங்க இந்த புகரக மகமாயி.
வேப்பிலையா அடிவர வேண்டுமாமா வேண்டுமாமா ஓடி
எதிர்த்து வா எதிர்த்து வா. மஞ்ச மணக்குதடி மணக்குதடி அந்த மங்காத ஜோதியவ ஜோதியவ. அடே அடே
முகத்தழகி மகமாய் ஓடி மாமா.
மகமாயே.
பொறு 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 பொறு.
கருப்ப அது கருப்பசாமி
அந்த சாமிக்கு துண்ணீர் போட்டு பாத்துங்க அந்த பையனுக்கு.
அப்படி என்ன பாட்டு அப்படியே ஆடிக்கிட்டே இருக்கட்டும் விடு.
இல்ல நான் திண்ணீர் போட்டு
ஏன்னு கேட்ட
விடுங்க விடுங்க.
பாருங்க.
ஆட்டு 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 விடுங்க.
தின்று போட்டு நுப்பாட்டக்கூடாது.
கருப்பு
ஏன் விடு சாமி சாமி விடுங்க விடுங்க ஆடட்டேன்.
ஐயா கருப்பசாமி
ஏன்னு கேட்டா கிராமத்து கருப்பு சாமி காவக்காரனா இருக்கேன். ஆடட்டும், நீ யாரும் பிடிக்க வேண்டாம். ஆடட்டும், கரகத்தோட கரகமா ஆடட்டும்.
கரகத்தை எடுக்க வேணாம்.
கீழே சாஞ்சிராம பிடிச்சுக்க. கரகம் வந்து இந்த பெண்கள் தான் எடுப்பாங்க. தாயே எங்க இருக்கின்றாய்? இந்த ஆறு பிறப்புக்கும் இளைய பிறப்பாக பிறந்தவளே, உன்னுடைய அழகை சொன்னா தானே வருவாயா? உன்னுடைய அழகு எப்படி என்றால் சாஞ்சா சமயபுரா சமயபுரா தாயே சாதிஜப கண்ணபுரா கண்ணபுரா
தாயே
சமயபுரா சாதித்த கண்ணாபுரா கண்ணாபுரா ஓடி
கண்ணபுரம் எல்ல விட்டு எல்ல விட்டு தாயே கங்கரிய வரும் அம்மா வரும் அம்மா.
ஓடியா. கண்ணாபுரா எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு மகமாய் ஓடி மாமா ஓடி மாமா.
மஞ்ச மணக்குதடி மணக்குதடி தாயே மங்காத ஜோதியவ ஜோதியவ
ஏ மச்ச முகத்தகரி முகத்தழகி மகமாய் ஓடிவாமா ஓடிவாமா ஆடிவாமா தாயே ஆடிவாமா அங்கார கோபம் கொண்டு ஆடிவாமா ஓடிவாமா தாயே ஓடிவாமா உங்கார கொண்டுகளை கொள்ளுவாமா அடி மஞ்ச முகத்தழகி முகத்தழகி மகமாயி ஓடிவாமா ஓடிவாமா அஞ்சு தள்ள நகம் போல நாகமல ஆடி வர வேண்டுமாமா ஓடிவாமா ஆடிவாமா தாயே ஆடிவாமா அங்கார கோபம் கொண்டு ஆடிவாமா.
முகத்தழகி மாமா வேண்டும் அம்மா.
ஐயா அடிவாமா தாயே அடிவாமா அங்காரம் கொண்டவளே வாழுவம்மா.
முத்து மாரி அந்த ஆனந்தம் ஆனந்தமா கோவில் கொண்டா எங்க முத்து மாரி.
அம்மா முத்து மாரி அழகு முத்து மாரி எங்க ஆனந்தமா கோழி கொண்டா அண்ணே முத்து மாரி.
உத்தமியே பத்தினியே அம்மா முத்து மாரி, அடி உத்தமியே பத்தினியே அம்மா முத்து மாரி, இந்த ஊரக்காக வந்தவளே அம்மா முத்து மாரி.
பொறுமை பொறுமை பொறுமையா பொறுமையா. ஏ அம்மா முத்து மாரி அழகு முத்து மாரி ஆனந்தமா கோழி கொண்டா அன்னை முத்து மாரி.
அடி அழகு பிறந்ததடி அம்மா முத்து மாரி, அயோத்தி நகர் பட்டணமோ அம்மா முத்து மாரி.
ஏ அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி அவ ஆனந்தமா கோவில் கொண்டா அன்னை முத்து மாரி.
ஓ சிலம்பு பிறந்ததடி அம்மா முத்து மாரி, ஓ சிலம்பு பிறந்ததடி அம்மா முத்து மாரி, அந்த சிவலிங்க பராயிலே அம்மா முத்து மாரி.
ஏ
அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி அவ ஆனந்தமாய் கோவில் கொண்டா அன்னை முத்து மாரி.
அழகு முத்து மாரி அவ ஆனந்தமா
ஓ உடுக்க பிறந்ததடி அம்மா முத்து மாரி, அந்த உத்திரசம் பூமியிலே அம்மா முத்து மாரி.
ஓ உடுக்க பிறந்ததடி அம்மா முத்து மாரி ஓ ஒட்டியான பிறந்ததடி அம்மா முத்து மாரி.
ஐயா அம்மா
அடி ஏழு பிறப்பாக பிறந்த வேலே தாயே, நீ எங்க இருந்து ஓடிவமா எங்க முத்து மாரி.
ஏழு பிறப்பாக எங்க தாயே அவை ஓடி வர வேண்டும் அம்மா எங்க முத்து மாரி.
பிறந்தவளே
உனக்கு கட்டி ஓட வெப்பிலையோ அம்மா தான் கிளம்பிட்டாளா, ஒரு சொல்லு வாசகிதான் கிளம்பிட்டாளா,
ஏ அப்படி உத்தரிய வத்தரிய கிளம்பிட்டாளா ஒரு சொல்ல வசகிய கிளம்பிட்டாளா.
காட்டு வரி அம்மனு தான் கிளம்பிட்டாளா, இந்த கன்னிகாக்கு தெய்வங்களாம் கிளம்பிட்டாளா,
ஓடா வாசவிய வந்தரிய கிளம்பிட்டாளா ஆடு வர வேண்டும் கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளா தான் கிளம்பிட்டாளா, விட்டு கிளம்பிட்டாளா.
கிளம்பிட்டாளா.
எல்லையிலே தாயை காவல் கொண்ட முத்து மாரி ஒடிவாமா.
நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகுண மகமாயி வரும் அம்மா.
எல்லையிலே எல்லையிலே தாயே முத்துமாரி ஓடிவாமா.
எல்லையிட்டே எல்லையிலே தாயை குடி கொண்ட முத்து மாரி ஒடிவாமா.
நார்த்தாமலை எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே அடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
ஆமா ஓம் சத்து சத்து பராசத் திருநீர் போடு, திரும்ப பிடிங்க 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 பிடிங்க.
ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி.
எல்லையிலே தாயே குடிகொண்ட மகமாயி வரும் அம்மா.
தாயே எல்லப்பட்டி எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட முத்துமாரி ஓடி வாமா.
தாயே குடிகொண்ட வாணியம்மா ஓடிவாமா.
தாயே பட்டி எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு தாயே அடி வர வேண்டும் அடி மகமாயி.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
ஓ சக்தி, ஓம் சக்தி பராசக்தி. நில்லுசாமி, நில்லுசாமி.
முல்ல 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 அப்படியே உட்கார வைங்க, அப்படியே உட்கார வைங்க.
தாயே ஆதிபராசக்தி அன்னையே, இந்த மண்ணுலகிலே உன்னுடைய பெருமை எல்லையிலே தாயே குடி கொண்ட மகமாயி வரும் அம்மா.
தாயே கொன்னூர் எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட மகமாயி
குடி கொண்ட
தாயே கொன்னையூர் எல்லை விட்டு எல்லை விட்டு
ஓடிவாமா.
வாதாய், முன்னாடி வா, முன்னாடி வா.
தாயே சங்கரிய வரும் அம்மா வரும் அம்மா.
தாயே கொன்னை ஓம் சக்தி.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி.
புடி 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 புடிங்க புடிங்க.
பார்த்து முல்ல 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 முல்ல.
பொறுமை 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 பொறுமையை போசம்.
சொந்தக்காரவங்க அப்படியே வாங்க சாமி. ஏன்னா
சொந்தக்காரங்க வந்து புடிங்க.
இந்த
எங்க இருக்கின்றாய்? இருதரப்பட்டி எல்லையிலே எல்லையிலே தாயே குடி கொண்ட மகமாயி வரும் அம்மா.
தாயே இருதப்பட்டி எல்லையிலே எல்லையிலே தாயே குடி கொண்ட மகமாய்.
தாயே இருதப்பட்டி எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்துமாயி ஓடிவா.
ஓய் ஓய், இறங்கு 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 சாமி.
புடி புடி புடி
ஓம் சக்தி. புடி புடி புடிங்க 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 புடிங்கம்மா.
ஆமா, வகுத்தூர் முத்து மாரியம்மா, உன்னுடைய அழகை பார்த்தா கீழே உழுகக்கூடாது. ஏன்னு கேட்டா உங்களுடைய நீதி நேர்மையெல்லாம் இந்த மண் உலகிலே வாழக்கூடிய மக்களுக்கு தெரியாது, ஆனா உங்களுக்கு தெரியும். வகுத்தூர் எல்லையிலே எல்லையிலே தாயே குடி கொண்ட மகமாயி வரும் அம்மா.
குடி தாயே வயித்தூர் எல்லையிலே எல்லையிலே தாயே குடி கொண்ட முத்து மாரி ஓடி வாதா வாதாய்
எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட மகமாயி வருவாமா.
தாயே
வாதாயே
புடி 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 புடி.
வகுத்தூர் எல்லை விட்டு
வாதாயே இப்படி. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி.
பராசக்தி.
காட்டு முத்துமாரியம்மனுக்கே கேட்கணும். கையெட்டு சோற முழங்கால கட்டாதம்மா. யாரும் அது ரோஸ் கலர் புடவை கையெட்டு தட்டு.
அந்த கண்ணபுரத்து முத்து மாரியம்மனும்
விசில் அடிங்க, விசில் அடிங்க பாப்பா. ஆண்கள்லாம் விசில் அடிங்க பாப்பா. நல்லா விசில் சத்தம் பறக்கணும் அப்படி.
கை தட்டுங்க, யோசனை பண்ணாம கை தட்டுங்க.
இந்த கண்ணபுரத்து முத்து மாரியம்மனும் எங்க இருக்கின்றாய்? உங்களுடைய அழகை பார்த்தா எப்படியெல்லாம் தெரியுமா?
கண்ணபுரம் எல்லை விட்டு எல்லை விட்டு தாயை ஓடி வர வேண்டும் அம்மா மகமாயி.
தாயே கண்ணாபுரம் எல்லை விட்டு எல்லையிலே.
கண்ணபுர எல்லையிலே எல்லையிலே தாயே
ஓம் சக்தி. புடி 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 புடி. முன்னாடி பாருங்கண்ணே.
புடி
எல்லையிலே தாயே குடி கொண்ட மகமாயி வரும் அம்மா.
தாயே கண்ணாபுரம் எல்லையிலே எல்லையிலே தாயே குடி கொண்ட மகமாயி.
கொடிகொண்ட மகமாயி ஓடிவாமா.
தாயே வருந்தி அழைக்கிறனே அழைக்கிறனே உன் வாசலுக்கு கேட்கலையோ கேட்கலையோ.
தாயே தாத்தா சமயபுரம் சமயபுரம் தாயே சாதித்த கண்ணாபுரம் கண்ணாபுரம்.
சமயபுரா சமயபுரா தாயே சாதித்த கண்ணபுரா கண்ணபுரா.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.